குரு வாழ்க, குருவே சரணம், குலதெய்வம் போற்றி. Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ கட்டி கொடுத்துருக்குறோம் ஒரு வாடிக்கையாளருக்கு. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ருத்ராட்சம் வந்து ஒரு மணி, ரெண்டு ஒன்று வந்து தாமரை மணி, வில்வ ஓடு கலந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 45 மணி மொத்தமாக இதுக்கு வருது. இது ஒரு மாலையை நாங்கள் வந்து அவங்களுக்கு கட்டி கொடுத்தோம். இந்த மாதிரி அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். ஸோ அது ஒரு பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இது மாதிரி எந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து 12 mm உள்ள ருத்ராட்சம், வில்வ ஓடு, தாமரமணி, ருத்ராட்சம், இது மூணு கலந்து அவங்களுக்கு வந்து மொத்தம் 45 மணி வர மாதிரி செஞ்சுருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா, அல்லது கழுத்துக்கு மட்டும் போட்டுக்கிறது, அதாவது எப்படின்னா ஒரு மாலையாக வேணாலும் போட்டுக்கலாம். இதே நெக்லஸ் மாதிரி கூட சில பேர் போடுறாங்க, சிவனடியார்கள் ரொம்ப கழுத்து ஒட்டின மாதிரி, அந்த மாதிரி வேணாலும் தாமரமணி, வில்வ ஓடு, ருத்ராட்சம் கலந்து கூட நம்ம வந்து செய்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.